காசு தானேம்மா, நான் அனுப்பி விட்றேம்மா. மாமா வெய்மா வெய்மா, மேனேஜர் வேற கால் பண்றாருமா, நான் அப்புறம் பேசுறேம்மா. ஆ ஆ சொல்லுங்க சார்.
நீ வேலைக்கு சேர்ந்து அஞ்சாறு மாதம் ஆகுது. நீ ஒரு மாதம் கூட டார்கெட் அச்சீவ் பண்ணவே இல்லை. இந்த மாதம் மாதிரி நீ டார்கெட் அச்சீவ் பண்ணுவேன்னு நினச்சேன், அச்சீவ் பண்ணுற மாதிரி தெரில. இன்னைக்கு தான் உனக்கு லாஸ்ட் டேட்டு. இருபதாயிரம் ரூபாய்க்கு Order எடுத்துட்டு வா,
சரி ஓகே சார்.
இல்லைன்னா பேப்பர் போட்டு கிளம்பு. சும்மா.
அண்ணே
வாப்பா.
Order போட்டுருவோமா அண்ணே? ஸ்டாக்லாம் கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கு.
எங்கேயா வந்து ஓடவே இல்லை, பார்த்துக்கலாம் தரோம்.
அண்ணே Order போட்டு ஒரு மாசம் ஆச்சுண்ணே. ஒரு கடையில ஒரு மாசமா Order விழலைன்னா மேனேஜர் கேள்வி கேட்பாருண்ணே. ஒண்ணு வேணாண்ணே, ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு போடணே போதுண்ணே.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அப்படியே இருக்குது பொருள். இதுல கிடைக்கிறதே எனக்கு எட்டனா ஒரு ரூபா. அதை நான் போட்டு அப்படியே தங்க வைக்க முடியுமா? போட்டுக்கலாம், நான் உனக்கு வேணாம்னு சொல்ல ஆர்டரை போடலாம். வெயிட் பண்ணு, விற்கட்டும்.
அண்ணே உன் நிலைமை எனக்கு புரியுதுண்ணே, என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோண்ணே. டார்கெட் ப்ரெஷர்ண்ணே, சப்போர்ட் பண்ண கொஞ்சம். ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு நாலு சரம் போடுறேன், விற்குதானான்னு பாருண்ணே. ஒரு வாரம் கழிச்சு விற்கலாம், நானே எடுத்துக்கிறேண்ணே.
தம்பி சொன்னா புரிஞ்சுக்கப்பா. உன் டார்கெட் நான் வேலை பார்க்க முடியாது. உனக்கு என்ன, நீ Order போட்டு டார்கெட் வாங்கி இன்சென்டிவ் வாங்கிட்டு போயிருவேன். விற்கலாம், நானா பொருளை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
அண்ணே தம்பிக்காக ஏதாவது பார்த்து பண்ண, நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியுண்ணே. சொல்லேன் என்னென்ன போடலாம் சொல்லேன்.
ஏய் சொன்னா புரிஞ்சுக்கோடா. ஓடாத பொருள் சும்மா Order போட்டு Order பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, ஒழுங்கு முறையாக கிளம்பிடு. இல்லை அதுக்கப்புறம் Order கிடையாது, கடை பக்கமே வராத. கிளம்புடா. வந்துட்டான் ஓடாத பொருள்.
இன்னைக்கு தான் உனக்கு லாஸ்ட் டேட்டு. இருபதாயிரம் ரூபாய்க்கு Order எடுத்துட்டு வா, இல்லைன்னா பேப்பர் போட்டு கிளம்பு.
காசு தானேம்மா, நான் அனுப்பி விடுறேம்மா. என்ன வாழ்க்கடா இது.